மாறாவோட ரூம்ல மதியானம் செம வெயில் அடிக்குதுன்னு சொல்லிட்டு நான் 15,000 ரூபா செலவு பண்ண போனேங்க. ஆனால் என் வீட்டு சாமி ரூம்னால நான் 14,200 ரூபா சேவ் பண்ணிட்டேன். உங்க ரூம்ல கூட இந்த மாதிரி சுளீர்னு வெயில் அடிச்சு வெளிச்சம் தெரிஞ்சதுன்னா இந்த லோ பட்ஜெட் ஐடியா செம ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். Welcome to நான் நாய் வளர்க்க போறேன் எபிசோட் 4. இந்த 10க்கு 10 பால்கனியை ஃபுல்லா இவனுக்காகவே டெடிகேட் பண்ணியாச்சு. வளர்க்கறதுக்கு கேஜ் போட்டாச்சு, வென்டிலேஷனுக்கு ஃபேன் போட்டாச்சு, கழுவுறதுக்கு என் பைப்பு செட்டு கூட மாட்டியிருக்கேன், பெட் ஃப்ரெண்ட்லியான ஆர்கானிக் கொசுவத்தி கூட ஏற்றி வச்சிருக்கேன். மத்தியான நேரத்தில் நீ அமைதியா இங்க தான் தூங்கணுன்ற மாதிரி பழக்கிட்டு இருக்கேன். பட் வெயில் ரொம்ப அடிக்கிறதால நானே எடுத்துட்டு வந்து உள்ள உள்ள போட்டுக்கிறேன், மனசு கஷ்டமாயி. பட் அவன் கொஞ்சம் வளர்ந்து வர வரைக்கும் உள்ள வெளியே உள்ள வெளியே மாத்தி மாத்தி படுக்க வச்சா அது எனக்கு தான் பேக் ஃபயர் ஆகும்னு நினைக்கிறேன். Because night இப்பெல்லாம் கத்த ஆரம்பிக்கிறான் லைட்டா உள்ள வரணும்ட்டு. சரி, அவனுக்கு வெயில் வராத மாதிரி இந்த ஹோல் பால்கனியும் ஏதாவது போட்டு கவர் பண்ணலாம்னு யோசிச்சு பார்த்தேன். சரி, என் ரூம்ல இருக்க மாதிரி பிவிசி பிளைன்ஸ் போட்டா லைட் கொஞ்சம் கட்டாரதுக்கு உதவியா இருக்கும்னு நினைச்சேன். 7 அடிக்கு 11 அடிக்கு கேட்டதுக்கு 15,000 ரூபா கிட்ட ஏதோ கோட் பண்ணியிருந்தாங்க, இன்ஸ்டாலேஷன் எல்லாமே சேர்த்து. ஆல்மோஸ்ட் கலர்லாம் ஃபிக்ஸ் பண்ணி பேலாம் பண்ண போயிட்டேன். ஈவினிங் ஒரு நாள் டீ குடிக்கலான்ட்டு ஃப்ரிட்ஜை திறந்து பார்க்குறப்ப என் சாமி ரூமை பார்த்தேன். அங்கே எங்கள் அம்மா சூப்பராக ஒரு ஸ்க்ரீனிங் போட்டிருந்தாங்க. மேலே பார்த்தா சிம்பிளாக ரெண்டே ரெண்டு சைடு ஆணி இருந்தது, நடுவில் ஏதோ ஒரு ஒயர் இருந்துச்சு, அந்த ஒயருக்குள்ள கர்டன் இருந்துச்சு. இது ரொம்ப சிம்பிளா இருக்குதே. ஹார்ட்வேரை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு மெத்தட் ஆணி அடிக்கிறது தான். அது மட்டும் தான் இதுக்கான மேக்ஸிமம் ரெக்குவயர்மெண்ட்டாகவே இருந்துச்சு. சரின்னு பக்கத்தில் இருக்க கர்டன் கடைக்கு வண்டியை விட்டேன். 11 அடிக்கு ஸ்க்ரீன் இருக்குமான்னு கேட்டேன். 11னா இல்லை, 4க்கு 7 தான் கடைசி அப்படின்னாங்க. ஒரு ஸ்க்ரீன் 800 ரூபா சொன்னாங்க, டிஸ்கவுண்ட் போக 600 ரூபா சொன்னாங்க. அப்போ 11 அடிக்கு போகணும்னா 4 ஸ்க்ரீன் வாங்கணுமே, அதுவே 2000 ரூபாய்க்கு மேலே ஆயிரும்னு சொல்லிட்டு பக்கத்தில் டிமார்ட் இருந்தது. அங்கே போய் ஹோல்சேல் பிரைஸ் கேட்டு பார்த்தேன். வெறும் 199 ரூபா மட்டுமே அதே ஸ்க்ரீன். இன்னும் கொஞ்சம் நல்ல பிரீமியமாக போனால் கூட 250 ரூபா என்னமோ தான் இருந்துச்சு. நல்ல ஆப்ஷனாக இருக்கேன்னு சொல்லிட்டு ஒரு 2 எடுத்து சூஸ் பண்ணி வச்சேன். கண்டிப்பாக இந்த பால்கனி செட்டப்புக்கு வீட்டில் கொயாமொயான்னு கத்துவாங்க. சரி போடுறதுதான் போகிறோம், நல்ல டிசைனாக போட்டால் மேட்ச் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இந்த வெள்ளை கலர்ல இருக்கிறத எடுத்தேன். பட் ஆக்சுவலாக வெளிச்சம் இருக்கிறப்ப நம்ம வெள்ளை கலர்ல ஸ்க்ரீன் போட்டால் அதுவுமே உள்ள லைட்டாக கொஞ்சம் வெளிச்சம் தெரியுமோன்னு நினைச்சேன். அதனால மாமா மாறவான்னு பார்க்குறப்ப சரி இந்த வாட்டி உனக்காக பண்ணுறேன்னு சொல்லிட்டு ப்ரௌன் கலர் பிளெயினாகவே எடுத்துக்கிட்டேன். மொத்தமாக 4 ஸ்க்ரீன் வாங்கினேன். வெறும் 740 ரூபா என்னமோ தான் வந்தது. இந்த ஒயரு 1 மீட்டர் 1, 2 மீட்டர் 1 வாங்குறேன், 60 ரூபா என்னமோ வந்துச்சு. கான்கிரீட்டுக்கு அடிக்கிற ஆணி வீட்லேயே 4-5 கந்தது, அதை எடுத்துக்கிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா 11 அடிக்கு ஒயரிங் போட்டேன். ரொம்ப இழுத்துருக்கும் போல ஒன்று டமால்னு பிச்சுக்கிச்சு. சரின்னு ஒன்றை மட்டும் கயிறு வச்சு மேட்ச் பண்ணிக்கிட்டேன். பட் இது எல்லாத்தையுமே கயிறு வச்சே பண்ணிருக்கலாம் தான். பட் கழட்டி மாட்டுறது உங்களுக்கு கஷ்டமா இருக்கும். ஒயர்னா ஈஸியாக கொக்கியை ரிமூவ் பண்ணிடலாம். நைட்டோட நைட்டாக 4 கர்டைனையும் மாட்டி கம்ப்ளீட்டாக செட் பண்ணியாச்சு. காலையில் பார்க்குறப்ப தான் தெரியும் இது எந்த அளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக ஆயிருக்குன்ட்டு. குட் மார்னிங் கைஸ், இது அடுத்த நாள் காலையில. சும்மா சொல்லக்கூடாது, நான் நினைச்சதை விட நல்லாவே லைட்டை கட் பண்ணிருக்கு. நார்மலா எந்த கர்ட்டனுமே இல்லாம இந்த பால்கனி இப்படி தான் இருக்கும். வெயில் பாத்தீங்களா இல்லையா, சுளீர்னு அடிக்குது. இப்போ இந்த பட்ஜெட் பத்மநாதன் மோட்ல இறங்கி கர்டன் போட்டதுக்கப்புறம் நல்லாவே டார்க் ஆயிருச்சு. இதுல ஒரு சுயநலமும் இருக்கு, which is என் வீட்டுல பால்கனியில் இருக்க டைல்ஸ் தான் கொஞ்சம் ரஃபா இருக்கும். ஸோ இங்கே தான் அவன் கூட விளையாடுவேன். விளாட்ற டைம்ல வெயில் அடிச்சு வெயில் அடிச்சு என் கையும் கழுத்து இப்போ லைட்டாக கருப்பாயிருச்சு. ஸோ நீங்க ஆஸ் அ வியூவராக பார்க்குறப்ப பிஃபோர் ஆஃப்டர் ஏதாவது உங்களுக்கு நல்ல சேஞ்ச் தெரியுதான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நாய் செய்திகளுக்காக நானும் என் நாய்க்குட்டி மாறனும். டாட்டா.